لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الأصدق الحديث كتاب الله وحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தை, வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டுதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். காரியங்களில் மிகவும் தீயது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்குவது. ஒவ்வொரு புதிதான காரியமும் பிதாத் ஆகும், ஒவ்வொரு பிதாத்தும் வழிகேடாகும், ஒரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேரும். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னத்தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் மார்க்கம் என்றால், அல்லாஹ்விடத்தில் வழிமுறை என்றால் அது இஸ்லாம் மட்டும்தான் என்பதை அல்லாஹு தாலா நம்முடைய திருமறை குரானில சொல்லி காட்டுகின்றார். இந்த இஸ்லாத்தில் ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் இருந்து கொண்டிருக்கிறது, அது நாம் அனைவருமே அறிந்தும் வைத்திருக்கிறோம். வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் கிடையாது என்ற இந்த ஏகத்திற்கு பின்னால், இந்த ஏகத்துவ கலிமா இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயத்தை யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு எந்த நன்மையா இருந்தாலும் சரி, எனக்கு எந்த ஒரு சோதனையா இருந்தாலுமே சரி, அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மட்டும்தான் வருகிறது என்பதுதான் அடிப்படையான விஷயம். இதுல யாருக்கும் மாற்று கருத்து கொள்வதற்கு தகுதியும் கிடையாது. அப்படி அவர் கொள்வார் என்று சொன்னால் அவர் இஸ்லாமிய போர்வைக்குள்ளாகவே வந்துவிட மாட்டார். அல்லாஹால தான் எனக்கு எல்லா நன்மைகளும் நடக்குது. ஒருத்தர் எந்த விதமான வியாபாரம் பண்ணட்டும், நல்லா படிக்கட்டும், நல்ல இடத்துல போய் நல்ல விஷயங்களை செய்யட்டும், அல்லாஹுடைய விருப்பத்தின் அடிப்படையில அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு எந்த சோதனை வரட்டுமே, அது நோயாக இருக்கலாம், பண சிரமமாக இருக்கலாம், குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், இன்னும் சந்திக்கக்கூடிய எண்ணற்ற வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய சோதனையாக இருக்கலாம், அது அனைத்தும் அல்லாஹின் புறத்திலிருந்து தான் வருகிறது என்பதுதான் இந்த ஏகத்துவத்துடைய அடிப்படையாக இருந்து கொண்டிருக்கிறது. பேசிக் இதுதான். இதனை நாம புரிஞ்சுக்கணும். எந்த விதமான விஷயம் இருந்தாலும் அது அல்லாஹின் புறத்திலிருந்து தான். இதை சார்ந்து ஏகப்பட்ட விஷயங்களை அல்லாஹு தஆலா நமக்கு திருமறை குரானிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ்களிலும் நம்மால பார்க்க முடிகிறது. 39, 38 கூட நபியை கேட்குமாறு அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் எனக்கு ஒரு துன்பத்தை நாடினால் அத்துன்பத்தை அவர்கள் நீக்கி விடுவார்களா என்று நபி அவர்களை கேட்க சொல்லுகின்றான். அல்லாஹ் இது ஒரு துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டான், அந்த துன்பத்தை யாராவது நின்று இல்ல இல்ல கொடுக்க முடியாதுன்னு சொல்லி தடுக்க முடியுமா என்று கேட்டால் வாய்ப்பே கிடையாது. அல்லாஹு தாலா நாடிவிட்டான் என்று சொன்னால் எப்பேற்பட்ட வல்லரசாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட மக்களாக இருக்கட்டும், ஒரு விஷயம் நடந்தேறியாக வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா நாடிவிட்டான் என்று சொன்னால் அது நடந்தேறியே ஆகும். என்னென்னலாமோ நீங்க வித்தியாசமா வந்து அதை காப்பதற்கும் அதை தடுப்பதற்கும் முயற்சி செய்தாலும் ஒருபோதும் அது நடக்காது. இது அல்லாஹுடைய கோட்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா நாடக்கூடிய விஷயம் அப்படியே நடக்கும். அதே போல நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடுதலாகவும் கேட்கிறான், அல்லது அவன் எனக்கு ஒரு அருளை நாடினால் அவனது அருளை அவர்கள் தடுத்து விடுவார்களா என்று கேட்பீராக என்று அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கேட்க சொல்கின்றான். இதிலிருந்து சின்ன வயசுல இருந்து இதுதான் பாடம். இது அனைத்துமே அறிந்து வச்சிருக்கோம். சின்ன வயசுல இருந்து இதானே கத்துக்கிட்டு இருக்கிறோம். எது நடந்தாலும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து, நன்மையா இருக்கட்டும் தீமையா இருக்கட்டும், சோதனை என்ன வேணாலும் இருக்கட்டுமே, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு கிடைச்சது. இது அடிப்படையான விஷயம். அதனால தான் ஒவ்வொரு தடவை தொழுகை முடித்த பிறகும் இந்த துவாவை ஓதுங்கன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியும் காட்டுறாங்க. அல்லாஹும்ம லா மானிய லிமா அதைத் வல மூத்திய லிமா மனாத் வல யன்ஃபஹு ஸல் ஜத்து மின்கல் ஜத். அல்லாஹும்ம லா மானிய லிமா அதைத், இறைவா நீ கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது. அல்லாஹும்ம லா மானிய லிமா அதைத் வல மூத்திய லிமா மனாத், நீ தடுப்பதை எவராலும் கொடுக்க முடியாது என்பதை ஒவ்வொரு பரலான தொழுகைக்கு பிறகும் நாம இந்த துவாவை ஓதுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டக்கூடிய செய்தியை நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதிலிருந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன? எனக்கு எந்த விதமான விஷயம் இருந்தாலும் அல்லாஹ்வின் புறத்துல இருந்து. உதாரணத்திற்கு கொஞ்சம் ஒரு 20-30 ஆண்டு காலம் முன்னாடி நீங்க போய் பின்னாடி சிந்திச்சு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு நோய்வாய்ப்பட்டு ஒருத்தர் இருக்கிறார், ரொம்ப காலமா நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார். அவரும் என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க, எந்த நோயும் செட் ஆகல. நீங்கள் எல்லாருமே அனுபவம் கூட பார்த்திருப்பீங்க, கண்ணால கூட பார்த்திருக்கலாம், நீங்க அனுபவிக்க கூட செஞ்சிருக்கலாம். யாராவது ஒருத்தர் வருவாங்க, நமக்கு தெரிந்த மக்களிடத்துல நண்பர்களிடத்துல யாராவது ஒருத்தர் வருவாங்க, என்னப்பா இவ்வளவு நாளா என்ன உடம்பு சரியில்லாம இருக்குது, உனக்கு என்ன ஆச்சு? நமக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறோம். அடிப்படை என்ன? அல்லாஹ் நாடி எனக்கு நோய் வந்தது. இந்த ஷிஃபாத்து கொடுக்கிறது யாரு? அல்லாஹ் தஆலா மட்டும்தான். நான் முடிந்த வரைக்கும் அனைத்து வைத்தியம் நான் பார்ப்பேன். அதற்கான என்னென்ன வைத்தியங்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலா நிவாரணமா சொல்லியிருக்கிறானோ அனைத்தும் நான் பார்ப்பேன். அந்த நிவாரணத்தை பலனளிக்கக்கூடிய விதத்தில் ஆக்குபவன் யார்? அல்லாஹ் மட்டும்தான். இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஒரு 20-30 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி அதிகமா இருந்ததை நம்மால பார்க்க முடியும். ரொம்ப நாளா ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரா, இந்த தர்காவில் நம்பிக்கை வைக்கக்கூடிய மக்கள் யாராவது வந்தாங்கன்னா சொல்லுவாங்க, இல்ல இல்ல இது வந்து ஏதோ வேற மாதிரியான பிரச்சனையா இருக்குது, இந்த பிரச்சனைக்கு இப்படி தீர்வு கிடைக்காது, நீங்க வாங்க அவுலியாவிட்ட வாங்க, தர்காவுக்கு வாங்க, தாயத்து கட்டிக்கோங்க, அங்க என்ன ஓதுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய கைத்துல குரான் ஹதீஸ ஓதி துவா ஓதி கட்டி விட்டுருவாங்க, அது உங்களை எல்லா இடத்துல இருந்து பாதுகாக்கும், அனைத்து விஷயத்துல இருந்து பாதுகாக்கும் என்று சொல்லி காதால நம்ம கேட்டிருக்கிறோம். இது அனைத்து இடங்களும் இப்பொழுதும் நடக்கிறது. ஆனால் மிகமாக குறைந்து விட்டதை நாம பார்க்கிறோம். இது நடந்துச்சா இல்லையா? ரொம்ப நாளா ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், என்னென்னமோ ட்ரை பண்றாரு, வியாபாரத்துல எந்திரிச்சிக்கவே முடியலப்பா என்ற ஒரு வார்த்தை வந்துட்டுமே, நீங்க வாங்க தர்காவின் பக்கம் வாங்க, இல்ல அவுலியா கிட்ட கேளுங்க, இல்ல இந்த இடத்துல தாயத்து கட்டிக்கோங்க, இல்ல ஒரு கயிறு கட்டிக்கோங்க, கால்ல ஒரு விஷயத்தை கட்டிக்கோங்க, தாவிசை கட்டி தொங்க விடுங்க, வீட்டுக்கு முன்னாடி தேங்காவை தொங்க விடுங்க, பச்சை கொடி ஏத்துங்க என்றெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். நடந்ததா இல்லையா? எல்லா மக்களும் இதை சார்ந்து அதை நம்பி போய் ஏகப்பட்ட இணை வைப்பு காரியங்களில் போய் விழுந்ததை நம்ம பார்ப்போம். இது அடிப்படையாக இவ்வளவு நாட்களாக நடந்து இதற்காகத்தான் மக்களுக்கெல்லாம் பிரச்சாரம் செய்து, பாபா எந்த விஷயமா இருந்தாலுமே சரி, உனக்கு வாழ்க்கையில் ஒரு சோதனையா, அது உடல் நோயா இருக்கலாம், குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், பண பிரச்சனையாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வந்தது. யாரும் எந்த மனிதரும் வந்து இறந்த மனிதர் வந்து உங்களுக்கு எந்த நன்மையும் செய்து விட முடியாது. இல்லை நீ கட்டக்கூடிய கயிறு உனக்கு எந்த வகையிலும் பாதுகாப்பு அளிக்காது. அல்லாஹு தாலா மட்டும்தான் உனக்கு அனைத்து நன்மையும் கொடுக்கக்கூடியவன் என்பதை நாம பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தோம். இவ்வளவு நாட்களாக இதை சார்ந்து எத்தனையோ மக்கள் அதுல போய் கொண்டது, பாய் கரெக்ட் தான் பாய் நீங்க சொன்னதெல்லாம், இவ்வளவு நாட்களா இவ்வளவு விஷயங்களா இருந்தது எனக்கு தெரியாது. இங்கேயே நம்ம வரக்கூடிய வழிகளிலேயே இதை சார்ந்து நிறைய விஷயங்கள் செய்யக்கூடிய மக்கள் எல்லாம் நாம பார்த்து கொண்டுதான் கடந்தும் வரும். சரி, அப்படியே போக போக ஒரு ஸ்டைல் அப்படியே மாறுது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த தௌஹீதை எதிர்க்கக்கூடிய மக்கள் எல்லாம் எப்படி இருப்பாங்க, அவர்களுடைய பிழைப்பு போய்விட்டது என்ற காரணத்திற்காக, ஆஹா இந்த தௌஹீத் ஜமாத்துக்காரங்க பெரியவர்களுடைய நிலைமையை இவர்கள் மாற்றிவிட்டார்கள், பெரியவர்களை திட்டுகிறார்கள், முன்னோர்களை திட்டுகிறார்கள் என்று தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்தது நம்ம பார்த்தோம். அப்படியே தாண்டி தாண்டி நாளாக நாளாக நாங்களும் தௌஹீது தான் என்று சமீபத்துல ஒரு கூட்டம் வந்து நம்ம இடத்துல வந்து நிக்குது. சலஃபிகள் என்ற பெயர்ல, ஜாக் என்ற பெயர்ல, அஹ்ல் ஹதீஸ் என்ற பெயர்ல நாங்களும் தௌஹீது தான், நாங்க சவுதியிலிருந்து டைரக்டா இறக்குமதி பட்டவர்கள் என்ற அடிப்படையில மக்களுக்கெல்லாம் பிரச்சாரம் செய்து என்ன விஷயத்தை இந்த தர்காவை நம்பிக்கை வைத்த மக்கள் சொன்னாங்களோ அதே கொஞ்சம் ஸ்டைல மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அதுல மிக பெரும் ஒரு பேச்சாளர் வந்து பேசுகிறார், ஒரு அறிஞர் வந்து பேசுகிறார், உங்களுக்கு உடல் நோய் ஒருத்தருக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா, எப்படி கண்டுபிடிக்கலாம் என்று சொல்லி அவர் பேசுகிறார். அவருடைய வீடியோ அவருடைய அபிஷியல் சேனல்லே இருக்குது. என்ன பேசுகிறார்னு சொல்லி கேட்டா, ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், போய் டெஸ்ட் பண்றாராம். டெஸ்ட் பண்ணும் பொழுது எல்லாமே நெகட்டிவ், எதுவுமே பாசிட்டிவா காட்டல, இருந்தும் நோய் இருக்குதா, அப்போ அவருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி ஒருவர் பேசுகிறார். இஸ்லாமிய வரலாற்றிலேயே ஒரு ஃபத்வாவை கொடுப்பதற்கு, இஸ்லாமிய சான்றுகளை வைப்பதற்கு ஒரு மெடிக்கல் டெஸ்ட உள்ள கொண்டு வந்த முதல் ஃபத்வாவாக நாம பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சரி, என்ன செய்யலாம்? சூனியத்திற்கு சிகிச்சை செய்யலாம். அதுக்கு ஒரு சென்டர் என்று போட்டு ருக்கியா சென்டர் என்ற பேர்ல உட்கார வச்சுக்கிட்டு அங்க நாங்க சிகிச்சை செய்யறோம். அதோடைய பேம்ப்ளெட்டுடைய இடத்தை நம்ம பார்த்தா, வாழ்க்கையில் நீண்ட காலமாக பிரச்சனையா, கெட்ட கனவுகள் பிரச்சனையா, பணக்காசுகள் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனையா, நீண்ட காலமாக நோய் பிரச்சனையா, ஷிர்கு பித்தத்துல போயிடாதீங்க, எங்க கிட்ட வாங்க, நாங்க தீர்த்து வைக்கிறோம். அல்லாஹ் தஆலா நம்மை காப்பாற்ற வேண்டும். எந்த அடிப்படையில் இந்த தௌஹீதை எடுத்து மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொன்னோமோ அதே நாங்களும் தௌஹீதா. இப்ப அந்த டேக் தேவைப்படுது எல்லாருக்குமே, அந்த பட்டம் தேவைப்படுது. நாங்களும் தௌஹீது, நாங்களும் தௌஹீது. மக்களை எல்லாம் குழப்பக்கூடிய விதத்துல நாங்களும் தௌஹீது என்ற அடிப்படையில உள்ள வந்து என்னென்னலாம் விஷயம் செய்து முதல்ல சஹாபிகளை பின்பற்றலாம்னு சொன்னாங்க. அல்லாஹுடைய பெயரை முதல்ல 199 நாம கேள்விப்பட்டு வச்சிருக்கோம். மதரசாக்கள்ல 106 சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அதற்கு புத்தகம் அடிச்சு கொடுக்குறாங்க. இதனையும் தாண்டி நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் சூன்யத்தின் அடிப்படையில உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும், நாங்க ருக்கியா சென்டர்கள் வச்சு முகாமை போட்டுக்கிட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் எல்லாம் நீங்கள் சூனியம் இது பக்கம் போயிடாதீங்க, நீங்க பித்தத்து ஷிர்கு பக்கம் போயிடாதீங்க, எங்க கிட்ட வாங்க, நாங்க தீர்த்து வைக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கேம்ப போட்டுதான் நோய் நிவாரணத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களா? எந்த அடிப்படையில் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம கேள்வியாக கேட்டுக் கொண்டிருக்கிறோம். இதனை சார்ந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். நாங்களும் தௌஹீது தான் தௌஹீது தான் என்று சொல்லி பொதுமக்களை ஏமாற்றக்கூடிய வேலையை செய்து தௌஹீது தான் எங்க பக்கம் வாங்க என்று சொல்லி அழைத்து இஸ்லாத்திற்கே முரணான எது இணை வைப்பு காரியமோ அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாரோ நாடினாலும் எனக்கு நோய் வரும் என்று ஒரு பெரிய அறிஞர், அவர்தான் பெரிய அறிஞராக மதிக்கப்படுகிறார். அவர் இந்த சலஃபு ஜாக் அஹ்ல் ஹதீஸ் என்ற பெயர்ல அவரே பேசுகிறார். இல்ல இல்ல, சூனியம் வைத்தால் அவர் வந்து பாதிப்பு ஏற்படும், சூனியமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு சிகிச்சை முறை குர்ஆன் ஹதீஸ்ல கிடையாது, இமாம்கள் சொல்லியிருக்கிறாங்க. குர்ஆன் ஹதீஸை தாண்டி ஒரு விஷயத்திற்கு போய் உட்காரும் பொழுது எப்பேற்பட்ட வழிகேட்டில் கொண்டு போய் விடும் என்பதற்கு இதை விட பெரிய ஒரு சான்று நமக்கு தேவை கிடையாது சகோதரர்களே. என்ன மாதிரியான விஷயத்தை மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு என்ன ஆதாரம் தேவை என்று நாம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். குர்ஆனை அவர்கள் படித்தது இல்லையா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மிக அழகாக கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். 26வது அத்தியாயம் 80வது வசனத்துல, வைதா மரிந்து ஃபஹுவ யஷ்ஃபியு, நான் நோயுற்றால் குணப்படுத்தவன் அல்லாஹ் மட்டும்தான் பா, வேற யாரும் கிடையாது. யாரும் வந்து இதை செய்ய முடியாது. நான் நிவாரணம் செய்யறேன், நான் மருத்துவம் செய்யறேன், ஆனால் அந்த மருத்துவத்திற்கு பயனளிக்கக்கூடிய வகையில் அமைப்பது அல்லாஹ் மட்டும்தான். இது நமக்கு சொல்லி கொடுத்தது எவ்வளவு அடிப்படையாக சொல்லப்பட்டிருக்கிறது சகோதரர்களே, எவ்வளவு அடிப்படையான விஷயம் இது. எனக்கு என்ன மாதிரியான நன்மையா இருக்கட்டும், என்ன மாதிரியான தீமையா இருக்கட்டும், அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மக்கள் எல்லாம் நாங்களும் தௌஹீது நாங்களும் தௌஹீது என்று அழைத்து அது சூன்யமாக இருக்கலாம் என்று சொல்லி சூன்யத்தின் மீது நம்பிக்கை வைத்து அதனை வைத்து ஒரு பிழைப்பை நடத்தக்கூடிய ஒரு இடத்திற்கு போய்விட்டார்கள் என்பதை நாம் இந்த இடத்துல சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எதற்கெடுத்தாலும் இந்த சூன்யத்தை சார்ந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். குர்ஆன் ஹதீஸ் அதனுடைய நிலைமை என்ன, குர்ஆனில் அதற்கான விஷயங்கள் என்னவாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை ஒரு தருணத்தை நம்ம சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதை பற்றி பார்க்கும் பொழுது 46வது அத்தியாயம் 7வது வசனத்துல சொல்லும் பொழுது, வஇதா துத்லா அலைஹிம் ஆயாத்தும் பையினாத்தி, தெளிவான வசனங்கள் அவர்களுக்கு சொல்லப்படும் பொழுது, காலல்லதீன கஃபரு லில் ஹக்கி லிமா ஜாஅஹும், யார் யாரெல்லாம் இறைமறுப்பாளர்களாக இருந்தார்களோ அவர்களிடத்துல எல்லாம் உண்மை வரும் பொழுதெல்லாம், யார் இறைமறுப்பாளர்களா இருக்கிறாங்க அவரிடத்துல உண்மை போய் சொல்லப்படுதான். எப்பா இப்படி வாங்கப்பா, அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், வேற யாரும் வணங்கக்கூடாது என்று சொல்லும் பொழுதெல்லாம் அவர்கள் சொல்றது ஹாதா சிஹ்ரும் முபீன், எப்பா இது போ, இதெல்லாம் தெளிவான சூனியம், இதெல்லாம் இதை எடுத்து கொண்டு வராத என்று சொல்லித்தான் உண்மை வரும் பொழுதெல்லாம் அனைத்து இறைமறுப்பாளர்களும் சொன்னதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். இந்த சூனியம் என்றாலே பொய் என்பதுதான். குர்ஆனில் நீங்கள் எத்துணை வசனங்களை புரட்டி பார்த்தாலும் அல்லாஹு தஆலா அவ்வளவு தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். எனக்கு எந்த நோய் வந்தாலும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வந்தது, அதை தீர்ப்பதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மட்டும்தான் என்பதை அறிந்து வைத்திருக்கிறோமே. அதனையும் தாண்டி இல்லை இல்லை சூனியம் செஞ்சிருப்பாங்க, சூனியத்தை வச்சு நீங்க நம்பிக்கை வைங்க என்ற அடிப்படையில மக்கள் எல்லாம் வந்த வழியில் திருப்பி அழைத்து செல்லக்கூடிய ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதன் பிறகு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு விஷயமான பார்க்கிறோம். 52:14வது வசனத்துல அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல என்ன சொல்றான்? ஹாதிஹி நாரல்லதி குன்தும் பிஹி துகஸிபூன். எப்பா நீங்க பொய்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, நீங்க பொய் பொய் எதுக்கு எடுத்தாலும் மறுமை வாழ்க்கை கிடையாது, சொர்க்க நரகம் கிடையாது என்று சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல. ஹாதிஹி நாரல்லதி குன்தும் பிஹி துகஸிபூன், நீங்கள் பொய் என கூறிக்கொண்டிருந்த நரகம் இருக்குல்ல, இதுதான் பாத்துக்கோ. அல்லாஹ் தஆலா மறுமை நாள்ல சொல்லுவான். அல்லாஹ் தஆலாவுடைய வாசகமா குர்ஆன்ல பதியப்பட்டிருக்கிறது 52:14வது வசனம். இப்ப இதுதான் நரகம், பாத்துக்கோ. ஏதோ இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த உன் இடத்துல குர்ஆன் வரும்போது அதை மறுத்துக்கிட்டு இருந்த, குர்ஆனுடைய வசனங்கள் சொல்லப்படும் போது இல்லைன்னு சொல்லியப்பாவா, பார் நரகம் இருக்கிறது உண்மை, இதுதானே, இதுதான் நரகம், நீ பாத்துக்கோ என்று சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அல்லாஹ் தஆலாவுடைய வார்த்தையா கேட்கிறான். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாடம். இதுக்கு எந்த விதமான மறுப்போ மாற்று கருத்தோ தெரிவிக்க முடியாத அளவிற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு பாடமாகவே சொல்லி காட்டுகின்றான். எப்பா இதான்ப்பா நரகம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மனிதனை பார்த்து எவையமெல்லாம் மறுத்துக்கிட்டு இருந்தானோ, யார் யாரெல்லாம் இந்த குர்ஆன் இல்லாம இருந்தார்களோ, குர்ஆனை மறுத்து கொண்டிருந்தார்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா கேட்கின்றான், அஃப சிஹ்ருன் ஹாதா, அஃப சிஹ்ருன் ஹாதா, எப்பா இது சிஹ்ரா, இது சூனியமா, நீ பார் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, அதுலதான் நீயும் கருக்க போற என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். சிஹ்ர் என்ற வார்த்தைக்கே அல்லாஹ் தஆலா இது பொய் தான், இது பொய்யா, இது பார் இது பொய்யா அப்படின்னு அல்லாஹ் தஆலா கேட்கிறான். நரகத்தை காண்பித்து, எப்பா நீ பொய்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, அந்த நரகம் இதுதான், இது சிஹ்ரா, இது பொய்யா, இது பொய் இல்லையா, இது நிஜம், இது சிஹ்ரு கிடையாது, அது பொய் கிடையாது, இது உண்மை என்று அல்லாஹு தஆலா நமக்கு பாடமாக சொல்லி காட்டுகின்றான். சகோதரர்கள், எப்பேற்பட்ட விஷயத்தை, எப்பேற்பட்ட அழகான பாடங்களை, இது ஒன்று ரெண்டு கிடையாது, ஏகப்பட்ட இடங்களில நாம சொல்லி காட்டிக்கொண்டே இருக்கிறோம். இது போல விஷயங்கள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மட்டும்தான் வரும், வேற யாரும் இதை செய்து விட முடியாது. நம்ம சிந்திச்சு பார்க்கிறோம், என்னடா நோய் சம்பந்தமா சொல்றாங்க, நோய்க்கு நிவாரணம்னு சொல்றாங்க, எப்பேற்பட்ட விஷயமா இருக்கிறது, இதை சார்ந்து வரும்பொழுது வேற ஏதாவது விஷயங்கள் இருக்குதா என்று சொல்லி பார்த்தால், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் காலகட்டத்துல ஒரு விஷயம் நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த சூனியக்காரர்கள் வர்றாங்க, நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக திரட்டப்படுறாங்க. திரட்டப்பட்டு ஒருவர் ஒருவர் பார்க்கும் பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அறிவிப்பு செய்யறான். என்ன சொல்றான் அப்படின்னு சொல்லி கேட்டா, அவங்க பார்த்த உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்துடுறாங்க. என்னடா அவங்க போட்ட உடனே பாம்பா மாறுது அப்படின்ற அளவுக்கு அவங்க பார்க்கணும்னு பயந்துடுறாங்க. ஆஹா, பயம் வந்துருது. அப்போ அல்லாஹு தஆலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். நிறைய வசனங்கள் வருது. கடைசியாக வரக்கூடிய விஷயம் 20வது அத்தியாயம் 68 69ல பதியப்பட்ட ஒரு செய்தி. வலா யஃப்லு சிஹ்ருன் ஹைசுவதா, இந்த சூனியக்காரன் எந்த வகையில் வந்தாலுமே சரி, எப்பேற்பட்ட விதத்தில் வந்தாலும் சரி, எந்த நேரத்தில் எந்த டைரக்ஷன்ல வந்தாலும் சரி, ஒருபோதும் அவன் வெற்றி பெறவே மாட்டான். அவன் எப்பேற்பட்ட ஆளாவனா இருக்கட்டும், உட்காந்து நான் உனக்கு சீர் செய்யறேன், அவன் சூனியம் செய்யறேன், உட்கார்ந்து கொண்டு நான் உனக்கு செய்யறேன்னு சொல்லி பயமுறுத்துறாங்களே, அது பொய்யென்ற அல்லாஹ் அது ஒருபோதும் நடக்காது. அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு அண்டவே அண்டாது. இந்த விஷயத்தை நம்பிக்கை வைத்து அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் சேர்த்து சூனியத்தாலையும் பாதிப்பு ஏற்படும். தெளிவான இணை வைப்பு சகோதரர்களே, அதிலிருந்து நம்ம மக்களை காப்பாற்ற வேண்டும். நாங்களும் தௌஹீத் என்ற அடிப்படையில மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சஹாபிகளை பின்பற்றலாம் என்ற பெயர்ல அவர்கள் உத்தமர்கள் என்ற அடிப்படையில எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இருப்பதிலே சிறந்த சமுதாயம், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சட்ட திட்டங்கள் என்றால், இஸ்லாம் என்றால் இதுதான்பா என்று சொல்வது என்றால் வஹி செய்தி மட்டும்தான் சகோதரர்களே. அது இல்லாமல் யார் சொன்னாலும் மார்க்கம் என்ற அடிப்படையில கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவருடைய உண்மை முகத்தை அல்லாஹ் தஆலா இப்பொழுது மக்களுக்கு மத்தியில் வெளிச்சம் போட்டு காட்டி கொண்டிருக்கிறான். நம்ம சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றுதான், இது போல ஏமாற்று வேலைகளில் நாம் போய் மயங்கி விடக் கூடாது. எது சத்தியம் என்பதை காண்பிக்க சொல்லுங்கள். எது ஆதாரம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களே, எந்த ஆதாரமும் இல்லாம நீங்க சிலையை வணங்கிட்டு இருக்கீங்களே, எல்லா ஆதாரமும் வச்சுக்கிட்டு நான் அல்லாஹ்வை ஏன்பா வணங்காம இருக்கணும்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களே, அதே போலத்தான் நாமும் மக்களுக்கு மத்தியில் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சிஹ்ர் என்னும் ஒரு விஷயத்தை வைத்து அனைத்து விஷயமா என்னென்னலாம் அவர்கள் ஆதாரமாக காண்பிக்கிறார்களோ சிந்தித்து பார்த்தால் ஒன்றுமே சஹாபிகளை பின்பற்றுவதற்கோ இல்லை சூனியம் உண்மை என்று நம்பி அதன்படி நம்ம வாழ்க்கை வாழ்வதற்கோ எந்த அடிப்படையும் இல்லாமல் மக்களை ஏமாற்றி கொண்டு பிழைப்பை நடத்தக்கூடிய ஒரு விஷயத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த இடத்திலிருந்து நம்மை காப்பாற்ற வேண்டும் என்று துஆ செய்வோம் இன்ஷா அல்லாஹ். என்ன மாதிரியான ஏமாற்று வேலைகளை செய்து கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை ஒரே ஒரு விஷயத்தை ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு எந்த நன்மையாக இருந்தாலும் சரி, எனக்கு எந்த தீமையாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹின் புறத்திலிருந்து மட்டும்தான். வேறு யாரும் எனக்கு துளி அளவும் அணுவும் அசைத்து விட முடியாது. இதுதான் அதற்கான அடிப்படை விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது நம்முடைய வாழ்க்கையில். இதுதான் அடிப்படை. இதை தாண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா போனா, கொஞ்சம் தவறி போயிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்கிறது. சஹாபியுடைய அந்தஸ்துல இருந்து நபியுடைய அந்தஸ்தை கொடுத்தாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சஹாபி தான் அவர்கள், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழராக இருந்தாங்க, மருமகனா இருந்தாங்க. அவர்களை என்ன பண்ணிட்டாங்க, நபியுடைய அந்தஸ்துக்கு ஒரு கூட்டமும் அல்லாஹுடைய அந்தஸ்துக்கு ஒரு கூட்டமும் மாத்திடுச்சு.
அந்த அந்தஸ்தை தாண்டி போகும் பொழுது இப்பொழுது அவர்கள் இஸ்லாத்தை விட்டே வெளியேறியவர்களாக நின்று கொண்டிருந்து நம்ம மக்களை எப்பேற்பட்ட விதத்துல தலைகுனிவுக்கு ஏற்படுத்த முடியுமோ அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கு அடுத்து நீங்க பாருங்க, நபியோடைய அந்தஸ்து யாருக்கு? ஈசா அலைஹிஸ்ஸலாம். அந்த நபியோடைய அந்தஸ்தை தாண்டி அல்லாஹுடைய அந்தஸ்தை கொடுத்தாங்க. அவர்கள் இப்பொழுது நஸ்ரானிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு என்ன அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் மிக அழகாக அவனுடைய வஹி செய்தியில் அறிவிப்பு செய்துட்டான், குர்ஆனில நமக்கு கொடுத்துட்டான். இதை நாம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அதன் அடிப்படையில தான் மக்களுக்கு இதை எடுத்து சொல்ல வேண்டும். மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு தௌஹீத் என்ற போர்வையில இல்ல இல்ல இது தவறு என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆதாரத்தின் அடிப்படையில, குர்ஆனின் அடிப்படையில, குர்ஆனுடைய விஷயங்கள் என்னென்னலாம் இருக்கிறதோ, எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆதாரம் கேட்டு தன்னுடைய வாழ்க்கையில் அமல்படுத்தினார்களோ அந்த அடிப்படையில நம்ம நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். எந்த வழியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து பயணித்து மரணித்தார்களோ, ரப்பே அதே வழியில் என்னையும் வாழ வைத்து பயணிக்க வைத்து மரணிக்க வைப்பாயாக என்று துவா செய்யுங்க. அது எந்த வழியோ அந்த வழி நான் பயணிக்க தயார் என்பதுதான் ஒரு உண்மையான முஃமினுடைய நிலைப்பாடாக இருக்க வேண்டும் சகோதரர்களே. அது இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை உள்ளே கொண்டு வந்து மார்க்கத்தையே அப்படியே மாற்றிவிட்டு இதெல்லாம் மார்க்கம் இல்லை, எது எதுவெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ அதுவெல்லாம் மார்க்கம் இல்லை, நன்மை என்று எது சொன்னார்களோ அது நன்மை இல்லை என்று வெளிப்படையாக மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்து இருக்கக்கூடிய கொஞ்சம் நன்மைகளையும் பிரித்து விட்டு இணை வைப்பின் பக்கம் தள்ளக்கூடிய விஷயங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். நாம் ஒரு விஷயத்தை ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ் மட்டும்தான். அவன்தான் எனக்கு நன்மையோ அவன்தான் எனக்கு தீமையோ கொடுப்பதற்கு வல்லமை பெற்றவன். அவன் எனக்கு நன்மையை கொடுக்கணும்னு நாடிட்டா ஒருத்தனாலும் அதை தடுக்க முடியாது. அவன் என்னை தீமை செய்ய வேண்டும், இல்லை சோதனை கொடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் அதனையும் எவனாலும் தடுக்க முடியாது. எந்த சூனியக்காரனோ, எந்த கந்திருஷ்டியோ, எந்த ஒரு மறைமுகமான சக்தியோ அல்லாஹை தாண்டி என்னை ஒன்றுமே செய்ய முடியாது என்பதற்கு ஆணித்தனமாக இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி கடைசியா முடிச்சுக்கிறேன். இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டுதல், அழகான ஒரு வழிகாட்டுதல். எப்போது நம்ம அல்லாஹ்வின் மீது அழகான நம்பிக்கை வைப்போம் என்பதற்கான வழிகாட்டுதல். கடல்ல இந்த உதாரணத்தை அடிக்கடி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான். கடல்ல போயிட்டே இருப்போம். கடல் அலை மிகப்பெரிய அளவிற்கு வீரியமாக வந்து அந்த கப்பலை ஆடி அசைஞ்சு கப்பலை கவிழக்கூடிய ஒரு சூழல் வரும் பொழுதெல்லாம் மனிதன் பிரார்த்திப்பானா, ரப்பே என்னை காப்பாத்திரு, என்னை கரையில போய் சேர்த்துரு, ஏதாவது ஒரு வகையில என்னை காப்பாத்திரு என்ற அடிப்படையில தான் அவன் அங்கே வணங்குவான். இறுதியில் அவன் கரையில் சேர்ந்த பிறகு அவன் இணை வைப்பு காரியத்தில் ஈடுபட்டு விடுவான் என்பது இந்த உதாரணங்கள் அடிக்கடி குர்ஆன்ல வந்துகிட்டே இருக்கும். இது என்னடா விஷயம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்தா ஒருத்தர் பயணிச்சுக்கிட்டே இருக்கிறார். சொன்ன மாதிரி நம்ம அந்த விஷயத்தை நினைச்சு பாருங்களேன். கடல்ல போய்கிட்டே இருக்கிறோம், கடல் அலை பீறிட்டு வருது, அப்படியே கப்பல் கவிழக்கூடிய ஒரு சூழல் வருது. விழுந்துட்டா கவுந்துட்டா என்ன மாதிரியான சூழல் வரும்னு தெரியல. எல்லா மனிதனுக்குள்ளும் மிக ஆழமாக பதிந்திருக்கிறது. அந்த கடலில் அலையை கட்டுப்படுத்துவதற்கு தகுதி படைத்தவன் அல்லாஹ் மட்டும்தான்.
எந்த அவுலியாவும் வரமாட்டாங்க, எந்த சூனியக்காரனும் வரமாட்டான், எந்த நபரும் வந்து என்னை காப்பாற்ற போறது கிடையாது, எந்த தனிநபருக்கும் காப்பாற்றுவதற்கு சக்தி கிடையாது. அவன் எப்பேற்பட்ட இணை வைப்பாளனாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியனாகவே இல்லாமல் இருந்தாலுமே சரிதான், அவனை அறியாமல் அல்லாஹ்விடத்தில் அவன் துவா செய்யக்கூடியவனாக மாறிவிடுவான். நம்ம சிந்தித்து பார்க்கிறோம். இதுதான் அடிப்படை. அந்த பெரிய விஷயத்திற்கு மட்டும் அல்லாஹ்வை அழைத்த மக்களே, சின்னதாக செருப்பு வார இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் மட்டுமே கையேந்துவோம். எந்த மக்களாலும் என்னை ஒன்றுமே செய்துவிட முடியாது என்பதில் ஆணித்தனமாக இருப்போம். யாராலும் அல்லாஹ் நாடாமல் என்னை ஒன்றுமே செய்ய முடியாது என்பதில் உறுதியாக நிற்போம். எது ஏகத்துவமோ, எந்த விஷயம் அல்லாஹு தஆலா ஒருவன் என்று சொல்லுகிறதோ, குல்லு அல்லாஹு அஹத், அல்லாஹு தஆலா இறைவன் ஒருவன் என்று கூறுகிறார்கள் சொன்னானே, அதனுடைய அடிப்படை இதுதான். எனக்கு நன்மை தீமை அனைத்தும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து. எந்த சூனியக்காரனோ எந்த கந்திருஷ்டியோ எதை பார்த்து ஆஹா நல்லா இருக்கானே சொல்லிட்டா நாசமா போயிருமா. இதை மறுத்தார்கள். நல்ல சகுனம் கெட்ட சகுனம் என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மறுத்தார்கள். ஹதீஸ் மறுப்பாளர்கள் சொல்லுவாங்களா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை? சிந்தித்து பார்க்கிறோம், என்ன மாதிரியான மூளை செலவையை மக்களுக்கு மத்தியில் செய்து கொண்டிருக்கிறார்கள். வல்ல இறைவன் எந்த வழியில் பயணித்தால் சொர்க்கம் கிடைக்குமோ, எந்த வழியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணித்தார்களோ அதே வழியில் நம் மக்கள் அனைவரும் பயணிக்க வைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். அந்த வழியில் நாமும் பயணிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். வல்ல இறைவன் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். எந்த குழப்பமும் அவசியம் கிடையாது. ஆதாரத்தை வைத்து, குர்ஆனுடைய வசனத்தை வைத்து, ஹதீஸை வைத்து, வஹி செய்தியை அடிப்படையில ஒரு விஷயம் சொல்லப்படும் பொழுது அல்லாஹ்விடத்துல துவா கேளுங்க, ரப்பே ஒருத்தன் இதை சொல்றான், ஒருத்தன் அதை சொல்றான், எது சரி நமக்கு தெரியல, எல்லாருக்கும் இந்த நிலைப்பாடு இருக்கும் தானே. குர்ஆனின் மீது ஏன் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல முதல் தொகுக்கப்பட்ட வசனமும் அதுதான். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப், இது இறைவேதம், லா ரைப ஃபீஹி, எந்த சந்தேகமும் கிடையாது. ஹுதல்லில் முத்தகீன், இறையச்சம் உடையோருக்கு இதுதான் வழிகாட்டும். எந்த மக்களும் வழிகாட்ட மாட்டாங்க, எந்த விஷயம் வழிகாட்டாது. அல்லாஹ்விடத்துல கையேந்தி துவா செய்யுங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ரப்பே எது ஹக்கு என்பதை நீ எனக்கு காட்டு, எந்த வழியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணித்தார்களோ அந்த வழி என்னை பயணிக்க செய், எந்த வழியாக இருந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய அமல்களை பாழாக்கி விடக் கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், அத்தியுல்லாஹ் அத்தியுர் ரசூல், அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள், உங்கள் அமல்களை பாழாக்கி விடாதீர்கள். நம்முடைய அமல் பாழாக்கி விடக் கூடாது சகோதரர்கள். அந்த சூனியத்துல மத்த மத்த விஷயங்களை நம்பிக்கை வைத்து நாம் வாழ்நாள் முழுவதும் தொழுதாலும் அல்லாஹ்விடத்தில் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த இடத்தில் நம்முடைய மக்களோ நம்மை சார்ந்த மக்களோ நம்முடைய உறவினர்களோ இருந்துவிடக் கூடாது. வல்ல இறைவன் எந்த வழியில் சத்தியமோ எது ஹக்கோ அதே வழி நம்மையும் பயணிக்க வைத்து மரணிக்கவும் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு கிருபையினால தொடர்ச்சியாக மக்களுக்கு நல்லுபதேசங்களை செய்ய வேண்டும், ஏதாவது ஒரு வகையில நன்மையை அள்ளிக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில அவ்வப்பொழுது நாம தர்பியாக்கள், பயான் நிகழ்ச்சிகள் நாம ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய நோக்கம் ஒன்றுதான், நம்முடைய நேரத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவிட்டு அல்லாஹ்வுடைய வசனங்களை கேட்டு அல்லாஹ்வுடைய விஷயங்களை கேட்டு வாழ்க்கையில் அமல்படுத்தி சொர்க்கத்திற்கு சென்று விட வேண்டும் என்ற அடிப்படையில் அவ்வப்பொழுது நாம் ஏதாவது ஒண்ணு நடத்திக்கிட்டு இருப்பதற்கான அனைத்து விஷயங்களும் செய்கின்றோம். அந்த அடிப்படையில வரக்கூடிய 25/1/2025 மகரிபுக்கு பின்னால் ஆண்கள் பெண்களுக்கான தர்பியா மற்றும் மதரசா மாணவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இவ்வளவு மக்கள் வந்திருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். திரளாக அந்த தர்பியாவிலும் நல்லொழுக்க பயிற்சியிலும் கலந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதே போல 2/2/2025 அன்று தெருமுனை கூட்டம், நரகிற்கு அழைக்கும் நவீன சலபிகள் என்ற தலைப்புல நாம் இந்த தெருமுனை கூட்டத்தையும் ஏற்பாடு செய்திருக்கிறோம். எப்படி ஷிர்கொழிப்பு மாநாடு நடத்தி இந்த தர்காவை சார்ந்த விஷயங்களை தட்டு தகடு தாயத்து என்று சொல்லிக் கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டு பழிப்பு நடத்தி கொண்டு இருந்தார்களோ, இப்பொழுது ஓரளவு குறைந்திருக்கிறது. அல்லாஹ்வின் புகழ் அனைத்தும் அல்லாஹ் நாடி இது நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி இப்படி 4 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுதுதான் அதற்கான விழிப்புணர்வு நடைபெறுகிறது. அந்த அடிப்படையில நாமும் இந்த சலஃபுகள் சம்பந்தமாக இந்த அஹ்லே ஹதீஸ் ஜாக் என்ற பெயர்ல நாங்களும் சொல்றோம், ஜின்னுங்களை வச்சு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளாம் பார்த்தா ரொம்ப சிரமமா இருக்கு. இப்படியான விஷயங்களை மக்களுக்கு மத்தியில் வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறார்களே, அதை மக்களுக்கு பிரச்சாரம் செய்ய வேண்டும். இங்க வந்திருக்கிறோம், ஒரு சில விஷயங்களை தெரிந்ததனால் அல்லாஹ் தஆலா கூப்பிட்டு வந்து வச்சிருக்கிறான். ஆனால் எத்தனையோ மக்கள் தங்களுடைய அமல்களை இழந்தவர்களாக சூனியத்தின் மீது நம்பிக்கை வைத்து, அல்லாஹ் அல்லாத விஷயங்கள் மீது நம்பிக்கை வைத்து மொத்த அமல்களையும் நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அமல்களையும் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு நன்மையான ஒரு நோக்கத்திற்காக இந்த தெருமுனை கூட்டமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இன்ஷா அல்லாஹ். 2/2/2025 அன்று அதிகமான மக்கள் கலந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஒரு 10 பேர் சேர்றாங்க அப்படின்னா கடந்து போகக்கூடிய 100 பேர் பார்ப்பார்கள். 100 பேர் சேர்றாங்கன்னா கடந்து போகக்கூடிய 1000 பேர் பார்ப்பார்கள். 1000 பேர் சேர்ந்தால் லட்சம் பேர் பார்ப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் போய் கலந்து கொண்டாலும் அது மிகப்பெரிய ஒரு தாவாவாக, மிகப்பெரிய ஒரு அழைப்பு பணியாக மாறும். அதனாலும் அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்பையும் வல்ல இறைவன் தந்த அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.